Pm Kissan திட்டத்தில் பதிவு செய்வதற்கான காலக்கெடுவை ஏப்ரல் பதினைந்து வரை நீட்டித்துள்ளது மத்திய அரசு. இந்த திட்டத்தின் தொடர்ச்சியான பயன்பாட்டிற்கு தேவையான தனி அடையாள எண்ணை எவ்வாறு பெறுவது என்பதை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கும் நோக்கத்துடன் அறிமுகப்படுத்திய முக்கியமான திட்டங்களில் ஒன்று பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா. இந்த திட்டத்தின் மூலம் தகுதியான விவசாய குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் நிதியுதவி வழங்கப்படுகிறது. இந்த தொகை இரண்டாயிரம் வீதம் மூன்று தவணைகளாக விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு நேரடியாக செலுத்தப்படுகிறது. Pm Kissan திட்டத்தின் கீழ் இதுவரை பத்தொன்பது தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. இருபதாவது தவணைக்காக விவசாயிகள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இருபதாவது தவணை ஜூன் மாதத்தின் முதல் வாரத்தில் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் பதிவு செய்வதற்கான காலக்கெடு மார்ச் முப்பத்தி ஒன்றிலிருந்து ஏப்ரல் பதினைந்தாக நீட்டித்துள்ளனர். Pm Kissan திட்டத்தின் கீழ் தொடர்ந்து பயன்பெற விவசாயிகள் தனி அடையாள எண்ணை பெறுவது அவசியம். மேலும் இது தொடர்பான தகவல்கள் உதவித்தொகை பெறும் விவசாயிகளின் கைபேசிக்கு ஏற்கனவே குறுஞ்செய்தி மூலம் அனுப்பப்பட்டுள்ளது. இதுவரை பதிவு செய்து தனி அடையாள எண் பெறாத விவசாயிகள் கிராம அளவில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையினரால் நடத்தப்படும் முகாம்களிலோ அல்லது அருகிலுள்ள பொது சேவை மையங்களிலோ நேரடியாக சென்று பதிவு செய்யலாம். நில உடைமையை சரிபார்த்து Pm Kissan எண்ணை பெற்றுக் கொள்ளலாம். பதிவு செய்ய ஆதார் அட்டை, சிட்டா மற்றும் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட கைபேசி எண் ஆகியவற்றை எடுத்துச் செல்ல வேண்டும். பதிவு செய்யும் போது மூன்று முறை ஓ டி பி பெறப்பட்டு பதிவு செய்யப்படும். Pm Kissan திட்டத்திற்கு புதிதாக விண்ணப்பிக்க நினைக்கும் விவசாயிகள் இ கே ஒய் சி சரிபார்ப்பை முடித்திருக்க வேண்டும். நில ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டிருக்க வேண்டும். வங்கி கணக்கு ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். விவசாயிகள் இந்த காலக்கெடுவிற்குள் பதிவு செய்து Pm Kissan திட்டத்தின் பலன்களை தொடர்ந்து பெறலாம். ஒவ்வொரு தவணைக்கும் நான்கு மாதங்கள் இடைவெளி இருக்கும். விவசாயிகள் உரங்கள் மற்றும் விதைகளை ரொக்கமாக வாங்குவதற்கு இந்த திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. தவணை தொகை முதன்முறையாக இரண்டாயிரத்து பத்தொன்பதில் வெளியிடப்பட்டது. இப்போது அனைத்து விவசாய பயனாளிகளும் அடுத்த தவணைக்காக ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். தகுதியான விவசாயிகள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி திட்டத்தில் இணைந்து பயன்பெறலாம். Pm Kissan திட்டத்தை எளிமையாக விளக்க வேண்டுமென்றால், சிறு விவசாயிகளின் வருமானத்தை உறுதி செய்வதோடு விவசாய இடுபொருட்கள் வாங்குவதற்கான நிதி உதவியை அளித்து நேரடி வங்கி பரிமாற்றம் மூலம் ஊழலை குறைத்து கிராமப்புற பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுகிறது.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.